வழி நடுக காட்டு மல்லி. சரி அப்போ play okay. Wow wow, super super. ஆ நல்லா இருக்கே. யூடியூப் ஏதாவது கொடுக்குதே நமக்கு. ம். வழி நடுக காட்டு மல்லி யாரும் என்ன. ஏ நல்லா இருக்குதேப்பா, நம்ம ஃபோட்டோலாம் வருது. வாங்க குள்ளநரி தம்பி, நல்லா இருக்கீங்களா தங்கம்? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இதை சைலண்ட் பாக்ஸில் போடலாமா? இந்த மாதிரி ஆயா என்ன போட்டா வரல? ஆயா என்ன போட்டோ வரல? உங்க போட்டோ வரணுமா? அது எப்படி எனக்குன்னா தெரியும். ஏன் நான் லைவ் போட்டேன், அதுக்குள்ள ஏதோ ஒன்று வந்துச்சு. அது மேலே அம்புக்குறி காட்டுது, தொடவா? என்னமோ தெரியல. தொட்டு பாருங்க. தொட்டு பார்த்தேன், விளையாண்டது நின்றுச்சு. ஏதோ பாயிண்ட்ஸ் எல்லாம் காட்டுது. ஓ, இது வந்து இதா? ஆ சரி சரி, பரவாயில்ல. எங்க இதை காணும்? இல்லைப்பா, கொசமுசா கொசமுசான்னு கிடக்கு. எடுத்துட்டு போக தோதா இல்லை, அதனால எல்லாம் ரெடி பண்ணுறேன். அங்கிட்டு இங்கிட்டும் கிடக்கிறத பூரா எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன் ஒன்றா அட்டையில். சரி, ஆ ஆயா, இந்த வயசுல கேம் விளையாடுங்க, அப்புறம் எப்போ விளையாட போறீங்க? தெரியல எப்படி கேம் விளையாடணும்னு. எப்படி கேம் விளையாடணும்னு தெரியலையே. I love you, I love you, love you. இது அம்புக்குறி காட்டுது, என்ன அது? ஐயோ என்னென்னமோ காட்டுதே. கேம் விளாண்டா பாயிண்ட்ஸ் கிடைக்குமா? ஒன்றும் புரியல. ஐயோ இப்படி தொட்டுட்டேன். இதை எங்கிட்ட அனுப்புறது? ஏன் இது ஆ இதை பா தொட்டோம்னா கேம் விளாடணுமா? ம் எப்படியோ தெரியல எனக்கு. இதை போட்டிருக்கீங்க. எப்படி விளாட்றது, எப்படி ஜெயிக்கிறது? எங்கள் யூடியூப் சார் ரொம்ப அம்புக்குறியை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருக்கீங்க. ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறீங்க. இப்போ பார்த்தா கேம் ஆடுது. எனக்கு தெரியல. ஒன்று ஒன்றா நானாக பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? எதையுமே பிடிச்சா அது பாட்டு பிடுங்கிக்கிட்டு ஓடிடும், பிடுங்கிக்கிட்டு ஓடிடும். ஒன்று ஒன்று இருக்குது, ஆனால் ஒன்று சேர்க்கிறேன். ஒன்று ஒன்று இருக்கு, ஆனால் ஒன்று ஒன்றா சேர்க்கிறேன். இது வந்து இது ஏலக்காய். பார்க்க சுத்தமாக இருக்கணும். அட்டையை மாற்றணும். அட்டை கச்ச கச்சன்னு இருக்கு, அசிங்கமாக. அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ம் அது ரொம்ப கேம் என்னது தங்கரேஸ் தங்கரேஸ் என்னது பெல்ட் அப். இது கேம் வேண்டாம், கேம் வேண்டாமா? எப்படி நான் மாத்துறது? எப்படி மாத்துறது? இதுக்குள்ள போவா? ஐயோ வெளியில போகுது. கேம் எப்படி மாத்துறது? நான் கேம் மாற்ற முடியாது போலயே.
ஓ, விளாட சொல்கிறாங்களே. ஐயோ, பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்களே. எனக்கு தெரியாதுப்பா, இதெல்லாம் தெரியாதுப்பா. எக்ஸ்ட் கேம், எக்ஸ்ட் கேம்னா ஆ ஆ போயிருச்சு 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 போயிருச்சு. நெக்ஸ்ட் கேம் போயிருச்சு. ஓகே, என் கேமை பற்றி தெரியல யூடியூப் சார். ஆனால் நீங்கள் போட்டு விட்ருக்கீங்க. யார் விளாட்றீங்களா யாராவது இந்த கேமுக? இந்த கேம் விளாண்டா என்ன பெனிஃபிட்? எது பைசா எடுக்கலாமா சொல்லுங்க தெரிஞ்சவங்க. இது என்ன தெரியுமா? ஏலக்காய் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏலக்காய் அதுலேயும் கொஞ்சம் விற்கணும், இதையும் கொஞ்சம் விற்கணும். ஒரே பொருள் விற்கக்கூடாது, ஒரு நாலஞ்சு பொருள் விற்றாதான் ஏதோ ஒன்று வாங்குவாங்க. சரிங்களா? ஏன் போடுவோமா? எனக்கு பசி வேற வந்துருச்சு. அண்டு எண்டு லைவு நியூ ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை ஆஃப் பண்ணுங்க, கேம் போயிடும். கேம் இல்லையே, போயிடுச்சே. இருக்கா கேமு? கேம் ஓடுதா? இருங்க நான் பார்க்குறேன். கேம் ஓடுதா ஏன் செல்லில் பார்க்குறேன். கேம் இல்லையேப்பா, கேம் இல்லையே. என்னதில் கேம் உள்ள போயிடுச்சு போயிடுச்சு கேமு. ஆல் மெசேஜ் கொடுங்க எல்லா பேருமே. அங்கே எண்டு லைவு நூறு. ஆமாம் போட்டேன் நான். ஆல் கமாண்ட் கொடுக்குறேன்.
சப்போர்ட் பண்ணுங்கப்பா செல்லப்பிராணிக்கு. இந்த ஏலக்காய் பத்து ரூபாய். நல்லா இருக்கா? ஏலக்காய் பத்து ரூபா. இது பத்து ரூபா. பத்து ரூபாங்க இவ்வளவு. நான் அள்ளி அள்ளி வைப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் வைக்க மாட்டேன். வச்சாதான் வாங்குற ஆளுங்க பேய் மாதிரி. நான் ஒரு ஒரு கா ஒரு ஒரு பொருளுக்கு நான் லாபம் எடுக்க மாட்டேன். மொத்தமாக கணக்கு பண்ணி அதில் லாபம் வர்றதே லாபம். ஒரு பொருள் வாங்குறேன்னா அதில் லாபம் கிடைக்காது. அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறேன் அப்படின்னு அள்ளி அள்ளி கொடுக்கணும். ஏதோ நம்ம சாப்பிட்றோம்ல அந்த காசுல தான் போடுவோம். ம் இந்த சேனலை வளர்க்கணும்ல, சரிங்களா? இந்த சேனலை வளர்த்து விடணும். ஒரே சேனலே இருக்கக்கூடாது. இது என்ன இருக்குது? பேப்பர் உள்ள இருக்கு. என்ன அசிங்கம். எனக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருந்தாலே பிடிக்காது. நம்ம விற்கிற பொருள் பார்க்கும்போது நீட்டாக இருக்கும், அப்பதான் விற்க பிடிக்கும். குப்பை மாதிரி வச்சு விற்கக்கூடாது. நீட்டாக நீட்டாக அட்டை போடணும். நீட்டாக புதுசு புதுசாக மாற்றிக்கிறோம். தான் பார்த்தோன்னே பளிச்சுன்னு வந்து வாங்குவாங்க. சரிங்களா? இதென்ன இது வந்து பப்படம். இது வந்து பப்படம் அஞ்சு ரூபா. இங்கே வருங்க அட்டையை. மழையில நனைஞ்சு அசிங்கமாயிடுச்சு. ஃபேன் போட்டு விட்டுறவா, வேர்க்குது. ஏதோ ஒரு சில்லறை இருந்தா அப்பங்க வாங்குவாங்க அஞ்சு ரூபாய்க்கு.
ம். என்னடா சத்தம் கேட்குது ஃபேனு? ஆயா ஆயா, என்ன நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது? இதுலயும் வரலையா? செல்லப்பிராணியும் வர மாட்டேதா? நாங்காடா யூடியூப் சார், எதையுமே அனுப்ப மாட்டியா யூடியூப் சார்? ஏ சார் பண்றீங்க? என்ன பண்ணன்னு தெரியல. பர்லின் அம்மா சாப்பிட்டீங்களா? வாங்கப்ல. ஐயோ ஃபோன் வருது, என்ன பண்ணுறது? ஃபோன் இப்படியே பேசலாமா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல பேசலாமா? நான் தெரியல. கட்டாயிடுச்சு. நம்பர் அந்த பிள்ளை நம்பர் இருக்கா? அவசரமான கால் வருதுப்பா. எனக்கு அப்புறம் வேற லைவ் இப்போ கட் பண்ணிடுவோம்.